திமுகவை தோற்கடிக்க தமிழக மக்களே தயாராகிவிட்டதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மதுரை ஒத்தக்கடை பகுதியில் நடைபெற்ற பாஜக மையக்குழு மற்றும் நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அமித்ஷாவுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது அவருக்கு முருகன் சிலை மற்றும் வேல் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ் மொழியில் பேச முடியாததற்கு வருந்துவதாக கூறினார். வரும் 22ஆம் தேதி நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று பாஜக நிர்வாகிகளை அவர் கேட்டுக்கொண்டார். தம்முடைய கவனம் முழுவதும் தமிழ்நாட்டின் மீதே இருப்பதாகவும் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்று கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திமுகவை அமித்ஷாவால் தோற்கடிக்க முடியாது என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறி வருவதாகவும், ஆனால் தமிழ்நாட்டு மக்களே திமுக அரசை தோற்கடிக்க தயாராகிவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அஇஅதிமுக தலைமையில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலர்ந்தே தீரும் என மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய நயினார் நாகேந்திரன், யார் இந்த ஷா என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்புவதாகவும், தில்லி, ஹரியானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் பாஜக ஆட்சியை கொண்டு வந்தவர்தான் அமித்ஷா என்றும், அப்படி தமிழகத்திலும் ஆட்சி மாற்றத்தை அமித்ஷா கொண்டு வருவார் என்றும் கூறினார். 2 மாதங்களுக்கு முன்பு தமிழகத்திற்கு வந்து கூட்டணியை உருவாக்கிய அமித்ஷா தொடர்ந்து இங்கு வரவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்தியில் அமைந்தது போல் தமிழகத்திலும் தமது கூட்டணி ஆட்சி அமையும் என பாஜக பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை கூறியுள்ளார். மதுரையில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், ஆயுஷ்மான் பாரத் திட்டம் போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது என்றார். ஆனால் இங்கு ஆளும் திமுக அரசு மத்திய அரசின் திட்டங்களுக்கு திமுக பெயரிலான ஸ்டிக்கரை ஒட்டி மக்களை திசை திருப்பி வருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளால் மக்கள் நிம்மதியாக வாழ முடியவில்லை என்றும் அண்ணாமலை கூறினார். மணிப்பூரில் பாதுகாப்பு படையினர் மீது கொடூர தாக்குதல் நடத்திய 3 கிளர்ச்சியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் காவல்துறை அதிரடிப்படையைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். இந்த வழக்கை விசாரித்த தேசிய புலனாய்வு முகமை 3 கிளர்ச்சியாளர்களை கைது செய்துள்ளது. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி மோரா பகுதியில் பாதுகாப்பு படையினர் மீது தாக்குதல் நடத்தியது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட 3 பேரும் குவஹாத்தி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் பல குற்றவாளிகளை தேடும் பணியில் NIA அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். வெளிநாடுகளில் இருந்து தமிழக மருத்துவமனைகளை நாடி மக்கள் வருவதாக மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், உலகின் 70க்கும் மேலான நாடுகளைச் சேர்ந்த மக்கள் தமிழகத்திற்கு மருத்துவ சேவைக்காக வந்து செல்வதாக கூறினார். தமிழகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்ற காலம் மாறி தற்போது வெளிநாடுகளில் இருந்து தமிழகத்தில் உள்ள மருத்துவமனைகளை நாடி மக்கள் வருவதாகவும், அந்த அளவுக்கு மருத்துவத்தில் தமிழகம் சிறந்து விளங்கி வருவதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
தமிழ்நாடு மாநில நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலை மறுசீரமைப்பு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. உணவுத்துறை அமைச்சர் தலைமையில் 23 பேர் கொண்ட கவுன்சில் அமைக்கப்பட்டுள்ளது. வேலூர் எம்பி கதிரானந்த், தஞ்சை எம்பி முரசொலி உள்ளிட்டோர் கவுன்சிலில் இடம்பெற்றுள்ளனர். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி அமைக்கப்பட்டுள்ள கவுன்சில் நுகர்வோர் நலன் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளும். இத்தாலியில் குடியுரிமை சட்ட விதிகளை தளர்த்துவது மற்றும் தொழிலாளர் பாதுகாப்பை வலுப்படுத்துவது தொடர்பாக பொதுமக்களிடையே வாக்கெடுப்பு தொடங்கியுள்ளது. இன்றும் நாளையும் இந்த வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. ஐரோப்பிய நாடுகளில் அதிக எண்ணிக்கையில் வெளிநாட்டினருக்கு குடியுரிமை வழங்கும் நாடாக இத்தாலி உள்ளது. இந்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இடம்பெறாத நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இத்தாலியில் குடியுரிமை பெறுவதற்கு 10 ஆண்டுகள் அந்நாட்டில் வசிக்க வேண்டும் என்பது தற்போது நடைமுறையில் உள்ளது. இதை 5 ஆண்டுகளாக குறைப்பது குறித்து இத்தாலி மக்களிடம் கருத்து கேட்கும் வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. தற்போதைய குடியுரிமை சட்டத்திற்கு பிரதமர் ஜார்ஜியா மெலோனி ஆதரவு தெரிவித்துள்ளார். இந்த சட்டம் மிகச்சிறந்த சட்டம் என்றும் அவர் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் தொடரில் மகளிர் இரட்டையர் பிரிவில் இத்தாலி இணை பட்டம் வென்றுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வரும் பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இத்தாலியை சேர்ந்த சாரா இரானி, ஜாஸ்மின் பாவ்லினி இணை கஜகஸ்தானின் ஆனா டான்ஸ்லினா, செர்பியாவின் அலெக்சாண்ட்ரா குரூனிக் இணையை 6-4, 2-6, 6-1 என்ற செட் கணக்கில் வீழ்த்தியது.